இந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு எப்படி நடிப்பான்னு கேட்டேன். நான் நடிச்சு காட்டுறேன்டா. இந்த மூஞ்ச நீங்க பாப்பீங்கடா.
நடிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதுக்கு நடிக்க தெரியணும், அப்புறம் டான்ஸ் ஆட தெரியணும், எக்ஸ்ட்ராவா பாட்டு பாட தெரிஞ்சா இன்னும் பெட்டர்.
அது பாட்டு பண்ணாலும் சரி, ஆக்டிங் பண்ணாலும் சரி, சிங்கிள் ஷாட்ல எடுத்து போட்டு போய்கிட்டே இருப்பேன்மா.
சரி, இப்போ நீ என்ன பண்ண போற? பாட்டு பாட போறியா, டான்ஸ் ஆட போறியா?
ஏ பாட்டு பாடினே டான்ஸ் ஆட போறோம், சரியா?
அப்படியா? சரி ஆடு பாப்போம். என்னடா இது, மைக்கேல் ஜாக்சன் மாதிரி ஆடுவோன்னு பார்த்தா மென்டல் மாதிரி ஆடிட்டு இருக்க.
டேய், மைக்கேல் ஜாக்சன் மாதிரி பண்ண சொன்னேன், மென்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்காத.
Hi friends, welcome back to my channel. So நம்ம வந்து இன்னைக்கு pullingo troll தான் பார்க்க போகிறோம். என்னடா கரண்ட் போச்சா?
கரண்ட் கட்டுரு.
இவங்களை பற்றி வீடியோ எடுக்க போயிட்டு போன வீடியோலையும் இப்படி தான் ஆச்சு. இங்கே என்ன நடக்குது?
இங்க என்ன நடக்குது?
நீ தான் நடக்கிற.
யார்ப்பா அது?
வேற யாரு, நான் தான்.
நீ பார்த்த வேலையா இது?
நீங்க தானா? அது நீங்க தானா?
லைட்டை போடுறாடி. இங்க என்ன இதுவா நடக்குது?
இங்க என்ன ஃபர்ஸ்ட் நைட்டா நடக்குது? லைட் போடு.
தம்பி, முதல்ல போட வேண்டியதை போடுங்க.
மேல மாறாப்பையும் காணும், ஜாக்கெட்டையும் காணும், வெறும் பிராவோட நிக்கிற.
இது மாதிரி கேவலமான விஷயத்தை பார்த்தா ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, இந்த ஐயில கூட ஸ்டார்ட் ஆகுமே
இந்த மூணு வார்த்தை.
ஐ ட இம் ஐட்டம்.
அது இல்லையா? ஐயச்சின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிதான் இருக்கு இது பண்றதை பார்த்தா.
அக்குல காத்து வாங்குறது, தொப்புல தோடு போடுறது, தொடையில ஆர்ட் வரைகிறது, ஆர்ட்.
டேட்டு போட காசு இருக்கு, ஆனா அதை மறைக்க ஒரு ட்ரெஸ் வாங்கி போட காசு இல்ல.
2000 ரூபாய் போட்டு பிரா வாங்குறோம்ல பிராண்டட்ல, அது காட்டுறதும் காட்டாததும் எங்க இஷ்டம்.
அசின் பிடிக்கும், சமீரா பிடிக்கும்.
எனக்கா உங்க ரெண்டு பால் தாங்க பிடிக்கும்.
என்னப்பா வசூலா?
ஆமாங்க, உங்க ரெண்டு பால் தாங்க பிடிக்கும்.
நீ இங்க சொன்னதை உங்க வீட்டுல போயிட்டு சொல்லு, உங்க அம்மா தங்கச்சி அந்த மாதிரி. தங்கச்சி இருக்கான்னு தெரியல, இருந்தால்
உனக்கு தங்கச்சா? ஏண்டா நீ பிறந்தவொடனே உங்க அப்பா வாழ்க்கையை வெறுத்து இருப்பானே.
செருப்பை சாணியில முக்கிய அடிப்பாங்க.
அரவக்குறிச்சியில பொம்பளைங்க செருப்பால் அடிச்ச பையன்.
இது மாதிரி பேசின விஷயம் தெரிஞ்சா இவங்க வீட்டுல மட்டும் இல்ல, இவன் ஏரியா ஃபுல்லா இவனுக்கு செருப்படி தான் விழும்.
ஓல்டு மாடல் செருப்புல இருந்து நியூ மாடல் செருப்பு வரைக்கும் எல்லா செருப்பாலையும் அடி வாங்கிருக்கிற, நீ பேசுறியா?
பொண்ணுங்களை இது மாதிரி தப்பா பேசிட்டு ஏதோ சாதனை பண்ண மாதிரி நடந்து போறான் பாருங்க.
இதெல்லாம் ஒரு பெருமையா?
ஈன்னு பல்ல கட்டிட்டே போவாதடா, லாரிக்காரங்க பார்த்தா வெறிநாய் கடிக்க வருது அப்படின்னு ஏத்திட போறாங்க.
இப்படியே நீ ரோட்ல நடந்து போனா லாரியில அநியாயமா அடிபட்டுலடா செத்து போவ. பேப்பல அறிவில்ல உனக்கு.
என்னோட பேக்ல கூலிப்பு கஞ்சாவ நிறைய நிறைய இருக்கும்.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா?
உங்களுக்கு வேண்டிய கிசாவை நான் அள்ளி அள்ளி தருவேன். கஞ்சா கஞ்சா
கஞ்சா பிசினஸா? கஞ்சா பிசினஸா சொல்லுங்க.
ஸ்கூல் படிக்கிறவங்க பேக்ல புக்கு நோட்டு இருக்கும், அப்புறம் பேனா இருக்கும். இவங்க என்னடான்னா கஞ்சா இருக்குன்னு சொல்றாங்க.
உன் வயசு என்னடா?
பாவண்டா இவங்களை பெத்தவங்க.
அம்மா என்னடா பாவம் பண்ணிச்சு? அந்த ஆத்தாளுக்கு விசுவாசமா இருந்தீங்களாடா நீங்க?
நம்ம கஷ்டப்பட்டு கூலியில பார்த்தாச்சும் நம்ம பிள்ளைய நல்லா படிக்க வச்சு நல்ல வேலைக்கு அனுப்பிடணும் அப்படின்னு நினைச்சாலும் இவங்க இங்க தற்கொலை மாதிரி வேலையை பார்க்கறாங்க.
என்ன படிக்கிற?
+2.
என்னவா போற?
இன்ஜினியரா?
மயிராவ.
நீ என்னவா போற வளர்ந்து? இன்ஜினியரா?
படிக்கிற வேலையை பாருங்கடா.
கீழே போறாத.
தம்பி இருப்பா, இப்போ நீ என்ன பண்ண போற?
நாய் மாதிரி வேலை செய்வேன் சார்.
அப்படியா? சரி பண்ணு பார்க்கலாம்.
எங்க நாய் மாதிரி வேலை செய் பார்க்கலாம்.
சூப்பர்ரா, அப்படியே நாய் மாதிரியே இருக்கு.
சூப்பர்யா, அப்படியே நாய் மாதிரியே இருக்கு.
சரி அவ்வளவுதானா இல்ல
வேற ஏதாச்சும் இருக்கா?
ஒரு கதக்கலையும் ஒரு கராத்தையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கலையை உருவாக்கி வச்சிருக்கேன்.
பண்ணு பார்க்கலாம்.
போலீஸ் ஸ்டேஷன்ல பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா?
என்னடா ஆட சொன்னா திரும்பவும் நாய் மாதிரி வணக்கம் சொல்ற?
பாஸ் எப்படி நம்ம நாயோட பாஸ்?
மதுரை தான் மோசமான பேட்டை.
பேட்டியா? உங்க அம்மா 4 இன்ச்சு ஓட்டே. அப்பா தான் சாத்தி போட்டு வச்சுக்காரு பூட்டை. போடுறா அப்படியே சென்னை பாட்டே.
போடா போட்ட.
தெருவுல தண்ணிக்கு சண்டை போடுற மாதிரி இவனுங்க இங்க ஊர் பேரை சொல்லி சண்டை போடுறாங்க. நான் தான்டா பெருசு, நீ எல்லாம் என் முன்னாடி சிறுசு அப்படின்னு.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
அதுக்கேண்டா ஊர் பேரை வச்சும் அவன் அம்மாவை திட்டியும் சண்டை போடுற?
அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
லாஸ்ட்ல மென்டல் மாதிரி ஈன்னு நடக்க வேண்டியது.
ஈனி லிஸ்ட் வந்து எல்லாரையும் பயமுறுத்துற.
அப்புறம் ஏதோ கெத்து காமிச்ச மாதிரி நினைச்சுக்க வேண்டியது.
என்ன கெத்து புண்டை காட்டுறியா? என்னடா கெத்து புண்டை காட்டுறீங்க எல்லாரும்?
அடியே ரத்தி அக்னிஹோத்ரி, நல்லா டின்பீர் மாதிரி இருக்கும்போதே நினைச்சேன்.
ஏமா ட்ரெஸ்ஸை ஒழுங்கா போட்டா என்ன, ஒரு பதட்டமா இருக்கா இல்லையா?
பதட்டமா இருக்குல்ல.
பதட்டமா இருக்கா?
ஒரு சேலை ஒரு சுடிதார் போட்டாலும் பரவாயில்ல, சரி அது கூட ஓகே. சட்டைக்கு பேண்டாச்சும் போடலாம்ல.
என்ன சேலையும் காணும் உள்பாவாடையும் காணும், இதெல்லாம் கண்காட்சியா இல்ல பொருட்காட்சியா?
ஒரு பொண்ணா இருந்தா இப்படிதான் இருக்கணும், அடக்க ஒடுக்கமா.
இந்த அடக்க ஒடுக்கம் கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த பொண்ணை பார்த்து கத்துக்குமா.
செல்போனும் இன்டர்நெட்டும் நம்மள வளர்க்கறதுக்கு, கெடுக்கிறதுக்கு இல்ல, புரிஞ்சதா?
ஆன்ட்டிக்கு எதனா ஒரு திருக்குறள் சொல்லு மச்சி.
ஆன்ட்டிக்கா? ஆன்ட்டி கூட ஆன்ட்டி, எங்க வீட்டு எதிர் வீட்டு ஆன்ட்டி தரமா செய்யற ஆன்ட்டி. பொருள் அங்கிள் வீட்டுல இல்லாத அப்ப மட்டும்.
நானும் இதுக்கு ரிப்ளை பண்ற மாதிரி ஒன்னு எழுதிருக்கேன்.
நானே இங்க பேசுறதுக்கு நோட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
படிக்கிறேன் கேளுங்க.
படிக்கிறேன் கேளு.
நாயே, அட நாயே, திருநாயே, உனக்கு எதுக்கு இவ்வளவு வெறி நாயே?
டே நாயே,
கவிதை மாதிரி இருக்குதுல்ல? Good good good.
இப்படி வெறி பிடிச்ச அலையிற இவனுங்களை நாய் பிடிக்கிற வண்டியில தான் ஏத்தி விடணும்.
நம்ம ஊருக்கு நாய் பிடிக்கிற வேன் வரட்டு, கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு கொடுத்துறேன்.
சேஃப்டிக்கு இருக்கு ஸ்டீல் ஒரு முழத்துல.
பயப்படுறியா குமார்?
ஒரு
என்ன கத்தி எடுக்கிறான்? ஒருவேளை கறிக்கடையில வேலை பார்க்கறவனா இருப்பானோ?
பாய் 10 கிலோ கறி கொண்டு வாங்க பாய்.
தம்பி கறிக்கடை பாயா?
ஓ கறிக்கடை பாய் இதுங்க பாய்.
தம்பி நீ பாட்டுல கத்தி வச்சு ஆட்டம் போடுற, கடையில தேட மாட்டாங்களா?
ஏய், அந்த கசாப்பு கடை கத்தி எங்க?
கை நடுங்குது பார், ஸ்டடியா புடி.
இதாண்டா டெவலப்மெண்ட். முன்னாடி எல்லாம் பிச்சைக்காரங்க தட்டை வச்சு தான் பிச்சை எடுப்பாங்க. இப்ப பாருங்க,
முன்னாடி எல்லாம் பிச்சைக்காரங்க திருவோட்டை வச்சு பிச்சை எடுப்பாங்க, இப்ப அருவாளை வச்சு எடுக்கிறாங்க. காலம் கெட்டு போச்சுடா.
மேல பாருங்க, தற்கொலைக்கு மனசுக்குள்ள பெரிய ரவுடி அப்படின்னு நினைப்பு இருக்கு போல. ஆனா ஸ்பெல்லிங்க ரோவின்னு போட்டுக்காம பாருங்க.
ஓ, படிப்பறிவு இல்லையா, அதனாலதான் ரவுடிங்கிற.
இது மாதிரி படிக்காத தற்கொலைங்க தான் புள்ளிங்கவா தன்னை மாத்திக்கிறாங்க.
படிக்காத தற்கொலை
ஒழுங்கா படிச்சா ஏன் இப்படி தற்கொலை மாதிரி தெரிய போறாங்க?
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ.
அப்பாடா,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த எய்ம்.